எப்பா தூக்கவே முடியலப்பா, என்ன வெயிட்டா இருக்கு, அப்படி ஒரு கணம் கணக்குது.
ஏ முனியம்மா, வாயை மூடிட்டு வாடி. யாராச்சும் கேட்டாங்கன்னு என்ன நினைப்பாங்க? சாக்கு ஃபுல்லா ஏதோ இருக்கு, தூக்க முடியாம தூக்கிட்டு போறாளுங்கன்னு நினைச்சு கண்ணு தானே வைப்பாளுங்க.
ஆமா முனியம்மா, வாயை மூடிட்டு வா, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் தான் நாங்கெல்லாம் தூக்கலையே, அதே மாதிரி தூக்கிட்டு வா. அட போங்கடி, உங்க வயசு என்ன என் வயசு என்ன?
அஹ், அஹ், புளி வேணுமா வேண்டாமா? வேணும்னா தூக்கிட்டு வா, இல்ல மூட்டை இதுல போடு, நான் அடுத்த ரவுண்ட் வந்து எடுத்துக்கிறேன்.
ஏ சின்ன பொண்ணு, புளி வேணும்டி, அதுக்காக தானடி இவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வரேன்.
அப்புறம் என்ன முனி, மூடிட்டு தூக்கிட்டு வா.
அழகா ஆளுக்கு கொஞ்சம் காசை போட்டு ஒரு தள்ளு வண்டிக்காரனை கூட்டனா கூட அவங்க கரெக்டா வீட்டு முன்னாடி கொண்டு வந்து மூணு மூட்டையும் இறக்கிருப்பாங்க. இப்படி நம்ம தான் தூக்கிட்டு வரணுமா?
எதுக்கு எவனாச்சும் பார்த்து மாட்டி விடுறதுக்கா?
இதுல மாட்டி விடுறதுக்கு என்ன இருக்குடி? நீ தானே புளிய குத்தகைக்கு எடுத்திருக்க, வேற எதுக்கு மாட்டணும்?
அதுக்கு இல்லடி, சரி இவ்வளவு புளி இருக்கே அது இதுன்னு பாத்துட்டு வர அடுத்த வருஷம் நம்ம குத்தகைக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி அவிய எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது? கண்ணு உளுந்துரும் தாண்டி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
எப்பா உன் கண்ணுல கொல்லிக்கட்டை வைக்க, சை சாவடிக்கால்வளே.
ஏ குந்தாணி, அப்படியே ஒரு பாட்டை படிச்சுட்டு வாடி.
துது வளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா, தூங்கா மணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா, அந்த இந்திரன் சந்திரனும் மாமா வந்தா எந்திரிச்சு நிக்கணும், அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செய்திடணும்.
நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும். ஹே தூது வளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
அட போங்கடி, எந்த மாமன் கிட்ட போய் பேச போறியே?
வேற யாரு, ஏன் நெட்ட மாமாட்ட தான் போய் பேசணும்.
பாட்டு ரெண்டு வாரம் நல்லா தான் பாடுறியே. இந்த தெருவில் உட்காந்து சும்மா வெட்டிக்கதை பேசுவோம்ல, அப்போ இப்படி ஏதாவது ஒரு பாட்டை படிச்சா நல்லா கேட்கலாம். இப்படி மூட்டை தூக்கும் போது கேட்குற பாட்டா இது? ஏ முனியம்மா, மூட்டை வெயிட்டா இருக்கு, சரி அதான் கொஞ்சம் அலுப்பு தெரியாம இருக்கட்டும்னு ஒரு லவ் சாங்க படிச்சேன், அது குத்தமா? நீ வேணும்னா உன் வீட்டுக்காரக்காண்டி ஒரு பாட்டு படியேன். ஆமா, அவனுக்கு இப்ப பாட்டு மட்டும்தான் கேடு.
என்ன முடியுமா டக்குன்னு இப்படி கலாய்ச்சிட்ட?
வேற எப்படி சொல்லணும்? அவனுக்கு நான் வாழ்க்கை கொடுத்ததே பெருசு. அவன் வீட்டுல சும்மா உட்காந்து கிடப்பான், நான் பொங்கி போடுறேன், அது அதை விட பெருசு. இப்போ அவனை நினைச்சு பாட்டு வேற படிக்கணுமா? பாட்டு போங்கடி வேலையை பார்த்துட்டு.
குந்தாணி, முனி ஓவரா டென்ஷன் ஆகுது போலயே.
ஆமா சின்ன பொண்ணு,
இந்தா என் வீடு பக்கத்துல வந்துட்டுடி, அவ்வளவுதான், கொண்டு இறக்கி வச்சுட்டு ஃப்ரீயா இருக்க வேண்டியதுதான்.
சின்ன பொண்ணு கஷ்டப்பட்டு மூட்டெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கோம், ஏதாச்சும் ஜூஸ் கீசு போட்டு தருவியா?
ஆமா, உனக்கு புளி தர்றதே பெருசு, இதுல உனக்கு சூசு வேணுமா? சூசு ஒழுங்கா மூட்டையை இறக்கி வச்சுட்டு வீட்டை பார்த்து பேருங்க பாத்துக்க. நான் பொறுமையா புளிய உடைச்சு குத்தி அதுக்கப்புறம் புளி தரேன். புளி உடைக்கிறதுக்கு வேணா ரெண்டு வாரம் வாங்கடி.
ஆமா, இவ ஜூஸ்னா தர மாட்டாளாம், இவளுக்கு நாங்க புளிய உடைச்சு தரணுமா? எம்மா எனக்கு தர வேண்டிய புளிய நீ உடைக்காம தந்தாலும் பரவாயில்ல, நானே உடைச்சு குத்திக்கிறேன்.
குந்தாணி பாத்தியா முடியம்மா எவ்வளவு உஷாரா இருக்கான்னு?
ஆமா சின்ன பொண்ணு, முனியம்மா எப்பவுமே உஷார் தானே. இந்தா ரெண்டு பேரும் கோரஸ் பாடுறாளுவப்பா. சை.
ஏ குந்தாணி முனியம்மா, ரெண்டு பேரும் இதுல இறக்கி போடுங்கடி.
ஏ சின்ன பொண்ணு அப்படியே மெதுவா இறக்குடி.
இந்தா வரேன்.
எப்பா கை கீழே நொந்து போச்சுப்பா.
சரி விடு முனியம்மா, போய் வீட்டுல போய் தைலம் தச்சுக்க, எல்லாம் சரியாயிரும்.
ஆ ஆ எனக்கு அதெல்லாம் தெரியும். புளி உடைக்கும் போது சொல்லு, வேற தராம ஏமாத்திராத.
அதெல்லாம் ஏமாத்த மாட்டேன், ஒழுங்கா தந்துடுறேன்.
ஏ சின்ன பொண்ணு,
ஐயா இந்த நெட்டக்காலம் வேற வந்துட்டானே.
இங்க என்ன இத்தனை மூட்டை கிடக்கு?
அதுவா நெட்ட மாமா, அது அது
என்ன சின்ன பொண்ணு, மூட்டை உள்ள புளி தானே இருக்கு, வேற ஏதோ இருக்கிற மாதிரி இப்படி பயப்படுறா? மூட்டை ஃபுல்லா புளி தான் இருக்குன்னா.
புளியா? எங்க உள்ள புளி?
என்னது எங்க உள்ளதா? என்ன இப்படி கேக்கிய? உங்க புளிய மரம் தானே, நீங்க தானே ஒரு வருஷத்துக்கு குத்தகைக்கு எடுத்தீங்கன்னு சின்ன பொண்ணு சொன்னா, இப்போ என்ன எங்க உள்ள புளின்னு கேக்கிய?
என்ன சின்ன பொண்ணு, நம்ம எப்ப புளிய மரத்தை குத்தகைக்கு எடுத்தோம்?
அது அது நெட்ட மாமா போன வருஷம் அது என்ன நெட்ட மாமா மறந்துட்டியலா அதுக்குள்ள?
ஏ சின்ன பொண்ணு என்னடி நடக்குது?
ஏன் முனியம்மா, எங்க நெட்ட மாமா மறந்துட்டாவோன்னு நினைக்கேன்.
என்ன சின்ன பொண்ணு, நம்ம தான் குத்தகைக்கு எடுக்கவே இல்லையே, வேற எப்படி மறந்துட்டாவன்னு சொல்றா?
நெட்ட மாமா, நம்ம போன வருஷம் மார்ச் மாசத்துல எடுத்தோம்ல, மறந்துட்டியலோ? ஐயோ உங்களுக்கு மறந்து போச்சு போல.
அப்படியா எடுத்தோமா? எனக்கு ஞாபகமே இல்லையே.
என்ன நெட்ட இப்படி சொல்றிய? உங்களெல்லாம் நம்பி ஒரு காரியம் செஞ்சா விளங்குமா? இப்படி மறந்துட்டீங்க. போன வருஷம் தானே எடுத்தோம் குத்தகைக்கு, இன்னும் இப்போ ஒரு வருஷம் முடிய போதில்ல, மறந்துட்டோ?
தெரியலையே, ஞாபகமே இருந்த மாதிரி இல்லையே.
ஏ முனியம்மா, எங்க நெட்ட மாமா மறந்துட்டாவே, நீ விடு. இது எங்க புளிய மரம் தான், வேற என்ன?
சரி சின்ன பொண்ணு, நான் கூட பயந்துட்டேன், வேற யாரோ மரமா இருந்தா அவ்வளவுதான் பாத்துக்க, கொன்னு போட்டுருவாளுவ இப்படி புளிய மூட்டை மூட்டையா தூக்கிட்டு வந்ததுக்கு.
பயப்படாத முனியம்மா, இது நம்ம மரம் தான், ஒரு பிரச்சனையும் இல்ல.
எப்பா எப்படியோ சின்ன பொண்ணு சொல்லி சமாளிச்சிட்டாப்பா.
ஏ முனியம்மா, குந்தாணி ரெண்டு வாரம் போயிட்டு வாங்க சரியா? நான் புளிய உடைக்கும் போது கூப்பிடுறேன்.
சரி சின்ன பொண்ணு.
ஏ சின்ன பொண்ணு, உண்மையாவே நம்ம புளிய குத்தகைக்கு எடுத்திருக்கோமா என்ன?
ஆமா மாமா, மறந்துட்டீங்களோ? உங்களுக்கு வர வர ஞாபகம் மறதி வேற அதிகமா இருக்கு பாத்துக்கிடுங்க. போய் ஆஸ்பத்திரியில போய் பார்க்கணும்.
அப்படியா சின்ன பொண்ணு, பழைய மாதிரி எதுவுமே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது பாத்துக்க, எல்லாம் மறந்து போயிருது.
சரி நெட்ட மாமா, காலையில சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் சின்ன பொண்ணு, ரெண்டு தோசை தக்காளி சட்னி வச்சு தந்தா தின்னேன்.
மதியம் சாப்பிட்டீங்களா?
மதியம் தின்னேன் சின்ன பொண்ணு, நல்லா மீன் குழம்பு வச்சு தந்தியே, நல்லா தின்னேன்.
ஆ இதெல்லாம் மறக்கல, குத்தைக்கு வாங்கின புளிய மரம் மட்டும் உங்களுக்கு மறக்குதோ?
சரி விடு சின்ன பொண்ணு, மறந்துட்டேங்கிறெல்லாம் விடு.
எப்பா ஒரு வழி அந்த நெட்டையை நான் எப்படியோ நம்ப வச்சுட்டோம்ப்பா, இனிமே எந்த பிரச்சனையும் கிடையாது. சரி விடுங்க, இனிமையாச்சும் மறக்காம இருங்க.
சரி சின்ன பொண்ணு, ஒரே வெயில் அடிக்க பாத்துக்க, வேலைக்கு போயிட்டு வேற வந்தேனா முடியல. நல்ல ஜில்லுன்னு ஏதாவது இந்த வெயில குடிச்சா நல்லா இருக்கும். லெமன் ஜூஸ் போட்டு தெரியா சின்ன பொண்ணு?
ஓஹோ, லெமன் ஜூஸ் கேக்குதோ? லெமன் ஜூஸ் நான் இந்த வெட்ட வெயில புளிய மரத்துல ஏறி புளியங்காய் அவ்வளோத்தையும் பறிச்சு மூட்டை மூட்டையா தூக்கிட்டு வந்திருக்கேன். நான் தான் வெயில போய் கஷ்டப்பட்டிருக்கேன். அப்ப எனக்கு தான் நீங்க லெமன் ஜூஸ் போட்டு தரணும். சும்மா வேலைக்கு போயிட்டு அங்க ஏசில உட்காந்துட்டு வந்துட்டு லெமன் ஜூஸ் கேக்குதோ? லெமன் ஜூஸ் மரியாதை போய் லெமன் ஜூஸ் போட்டுதாங்க எனக்கு.
நெட்டச்சி நெட்டச்சி, அவகிட்ட ஜூஸ போட்டுதான்னா எப்படி நேக்கா நம்ம கிட்ட திருப்பி விடுறா அவர்.
என்ன சின்ன பொண்ணு, மாமா ஆசையா கேட்கல ஒரு லெமன் ஜூஸ் தானே போட எவ்வளவு நேரம் ஆகும்? லெமனை புழிஞ்சு உப்பும் சீனியும் போட்டா லெமன் ஜூஸ். இது கூட உனக்கு போட்டு தர முடியாதா?
ஆ, தண்ணி யாரு உங்க தாத்தனை வந்து ஊத்துவான்? லெமனை புளிஞ்சு உப்பையும் சீனியும் போட்டா போதுமோ? ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊத்தாண்டாமோ? ஐஸ் கட்டி போடணும்ல வேற, வேற அப்பதானே சிலு சிலு சிலுன்னு இருக்கும். லெமன் ஜூஸ் போடுறதெல்லாம் என்ன ஈஸியான வேலையா? எவ்வளவு கஷ்டமான வேலை தெரியுமா?
விளங்கும், லெமன் ஜூஸ் போடுறது கஷ்டமான வேலையா? எப்பா தப்பு தான் உன்கிட்ட லெமன் ஜூஸ் கேட்டதே.
நெட்ட மாமா, உங்க மூஞ்ச பார்த்தா டயர்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. லெமன் ஜூஸ் போட்டு தரலான்னு தான் தோணுது.
அப்போ கொஞ்சம் போட்டுதான் சின்ன பொண்ணு, ஒரே ஒரு கிளாஸ் இருந்தாலும் போதும்.
ஆனா நம்ம வீட்டுல லெமன் இல்லையே, வேற எங்க இருந்து ஜூஸ போட?
அஹ், அஹ், அதான் நீ நல்ல மனசு பண்ணி எனக்கு போட்டு தந்துட்டாலும் நான் வேணா கடையில போய் லெமன் வாங்கிட்டு வரட்டுமா?
இவன் என்ன லெமன் ஜூஸ் குடிக்காம விட மாட்டான் போலயே. ஏன் நெட்ட மாமா, நீங்க லெமன் வாங்கிட்டு வந்துருவியே சரி, ஐஸ் கட்டிக்கு எவ வீட்டுக்கு போறது? நம்ம வீட்டுல இருக்க ஃப்ரிட்ஜ்ல தான் தண்ணியே வைக்கலையே, வேற எங்க இருந்து ஐஸ் கட்டி வாங்க?
எப்பா நெட்டச்சி சரியான கல்லியா தான் இருக்கா. எம்மா தாயே, எனக்கும் லெமன் ஜூஸும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், விட்டுருப்பா ஆளை.
வேண்டாம்னா போங்க, எனக்கு என்ன. நல்ல வேலை நெட்டையும் போயிட்டான். நம்ம இந்த குத்தகைக்கு எடுத்திருக்கோம்னு சொல்லதை வேற நல்ல வேலை நம்பிட்டான். இல்லைன்னா நம்மள நோண்டி நோண்டி கேட்டு கு- நொங்க எடுத்திருப்பான். எதை சொன்னாலும் நம்புறியே நெட்டையா, ஐயோ ஐயோ. சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுவோம். Hi Deepika, hi Dhanush, hi Teja, hi Vasantha, hi Prabha, hi Mithra, hi Karthika. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye, thanks for வாட்சிங்.